நில மோசடி வழக்கில் தலைமறைவாக உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar மீது கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் இன்று முன்ஜாமீன் கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையை நாடியுள்ளார். கரூர் மாவட்டம் மணமங்கலம் தாலுகாவைச் சேர்ந்தவர் பிரகாஷ் தனக்கு சொந்தமான 100 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அவரின் மகளுக்கு கொடுத்துள்ளார். இந்த நிலத்தை அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் போலியாக பத்திரப்பதிவு செய்து கொலை மிரட்டல் விடுத்ததாக கரூர் காவல் நிலையத்தில் SP அலுவலகத்திலும் பிரகாஷ் புகார் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக கரூர் மாவட்ட குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மீது தொடரப்பட்ட நில மோசடி வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இதற்கிடையே பிரகாஷ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நேற்று கரூர் வாங்கல் காவல் நிலையத்தில் MR Vijayabaskar மீது 6 பிரிவுகளின் கீழ் மீண்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் விஜயபாஸ்கரின் ஆதரவாளர்கள் வீடுகளிலும் சோதனை நடைபெற்றுள்ளது. மேலும் விஜயபாஸ்கரின் முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றம் தள்ளுபடி செய்த நிலையில் அவர் எப்போது வேண்டுமானாலும் போலீசால் கைது செய்யப்படலாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நிலமோசடி வழக்கில் முன்ஜாமீன் கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் MR Vijayabaskar தரப்பினர் மனு தாக்கல் செய்துள்ளார்கள். அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தில் தன் மீது புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் MR Vijayabaskar தரப்பு முன்ஜாமீன் மனுவில் தெரிவித்துள்ளார்கள். இந்த முன்ஜாமீன் மனுவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை விரைவில் விசாரிக்க உள்ளதாகவும் தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.